எல்லாமே ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு பிளானோடு நடக்கிற மாதிரி தான் எனக்கு நடக்குங்க. ரொம்ப மேஜிக்கலாக நடக்கும். ஸோ கரெக்டாக நான் பாருங்களேன், I was 1989லேருந்து 99 வரைக்கும் கஷ்டப்படுறேன். ஆனால் எந்த வித பிஸ்னஸ் ஓப்பனிங்கும் எனக்கு கிடைக்கல. 99ல் தான் என்னுடைய ரியல் எஸ்டேட் ஓப்பனிங் கிடச்சிச்சு. ஒரு இடம் கிடச்சிச்சு, நல்ல இடம். அப்போ அந்த இடம் கிடைச்ச உடனே அந்த இடத்துல நான் போய் பிளாட் போடலான்னு நினைக்கும் போது kargil war வருது. ஸோ இதுதான் அந்த turning point. Kargil war வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த மேஜர் சரவணன் இறந்து போகிறாரு. ஸோ அவரோட பாடி வருது. அப்போ நம்ம போய் பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே டைமிங்க. இப்போ நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம், இல்லாட்டி பின்னாடியே வந்திருக்கலாம். ஆனால் அந்த கரெக்டாக 99ல் அது கரெக்டாக நடந்துச்சு. நானும் 99ல் தான் எனக்கு அந்த ஓப்பனிங் கிடச்சிச்சு. ஸோ மேஜர் சரவணன்னா நான் கொஞ்சம் அப்போ தான் எனக்கு அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, 14 இயர்ஸில் போனது சின்ன வயசுலேருந்து. அதோட ரிக்கலெக்ஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா மேஜர் சரவணன் இறந்தப்போ தான். அவர் இறந்த ஒரு பாடி வரும்போது அந்த ஒரு ஃபீல் அப்போ தான் ஆரம்பிக்குதுங்க. அந்த நேரம் நம்ம பிளாட் போடும்போது அவருக்கு அந்த மெயின் ரோடுக்கு அவரோட பேர் வைக்கிறோம், மேஜர் சரவணன் சாலை. ஆல் the cut ரோட்ஸுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த கார்கில்ல உள்ள பேர்களாக வைக்கிறோம். கார்கில் சாலை அப்படின்னு வைக்கிறோம், எல்லாமே வைக்கிறோம்.